ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீர் சொன்னது வந்து உண்மைதான். அவர் சொன்னபடியே தான் இப்போ வந்து நடந்திருக்கு. சூப்பராக வந்து ஆடிட்ட RAHUL, இதே இதை வந்து கண்டினியூ வந்து பண்ணு, அஞ்சு டெஸ்ட்லையும் நீ இதே மாதிரி தான் வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்தீங்கன்னா kl rahul கிட்ட வந்து பேசியிருக்காரு. இப்போ இந்த ஆஸ்திரேலியா தொடர் நடப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மூணு போட்டிகள் கொண்ட நியூசிலாந்து தொடர் வந்து நடந்துச்சு. அதுவும் வந்து சொந்த மண்ணில் நம்ம வந்து அதை வந்து எதிர்கொண்டோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச்சில் மட்டும்தான் kl rahulக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. சுப்மன் கில்லுக்கு பதிலாக உள்ள வந்து சர்ஃப்ராஸ் கானை வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் சர்ஃப்ராஸ் கான் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து நூற்றி ஐம்பது ரன் வந்து அடிச்சிட்டாரு. அதனால வந்து அவரை வந்து தூக்க முடியாது. அப்போ யாரை தூக்கலாம் அப்படின்னு பார்த்தா kl rahul வந்து தூக்கிட்டு உள்ளே வந்து சுப்மன் கில்லை வந்து கொண்டு வந்தாங்க. சுப்மன் கில்லும் வந்து உள்ளே வந்த பிறகு வந்து நல்லா ஆடினார், முடிஞ்சதை வந்து அடித்தார், முப்பது ப்ளஸ் ரன்கள்லாம் வந்து சேர்த்தார். jaiswalும் பார்த்தீங்கன்னா இந்த நியூசிலாந்து தொடரில் ஆவரேஜாக வந்து ஆடிருப்பார். virat kohli, rohit sharma இந்த மாதிரி சீனியர்கள்லாம் வந்து சொதப்பலாக ஆடினப்ப jaiswal, சுப்மன் கில் போன்ற பிளேயர்ஸ் வந்து ஆவரேஜாக வந்து ஆடிருப்பாங்க. அந்த சமயத்தில் கடைசி ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் kl rahulஐ பார்த்தீங்கன்னா பெஞ்சில் வந்து உட்கார வச்சுருப்பாங்க. அது வந்து அவருக்கு வந்து மனதளவில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டிப்ரெஷனை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா வந்து அவரோட யங் பிளேயர்லாம் வந்து ஆடிட்டு இருக்கிறப்ப அவர் வந்து சொதப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மற்ற பிளேயர்ஸும் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல யாரும், ஆனால் அவங்கெல்லாம் வந்து தூக்காமல் RAHULஐ மட்டும் வந்து தூக்கியிருப்பாங்க, ஒரு வாட்டர் பாயாக வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனை தொடர்ந்து தான் அந்த டெஸ்ட்டு முடிஞ்ச கையோடு வந்து அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா சீரியஸ், அடுத்து இப்போ ஆஸ்திரேலியா தொடர் வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்து ஆஸ்திரேலியா தொடருக்கான ஸ்குவாட் செலெக்ஷன், அதே மாதிரி யார் யாரை வந்து பிளேயிங் லெவலில் வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கம்பீர், ரோஹித் இவங்கெல்லாம் வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் கம்பீர் வந்து kl rahulக்கு முழு சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காரு. எப்போதுமே வந்து கம்பீருக்கு RAHUL ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கம்பீர் எவ்வளோ திட்டினாலும் RAHUL tension ஆக மாட்டார், பொறுமையாக வந்து கேட்டுக்குவார், பொறுமையாக வந்து இருப்பார். அதனால் வந்து கம்பீர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து RAHUL வந்து ஆடட்டும், ஃபாரினில் க ஃபாரின் கிரவுண்டில் கண்டிப்பாக அவர் வந்து ஃபார்முக்கு வந்து வருவார், அவர் மாதிரி ஒரு பிளேயர் டீமில் இருக்குது நமக்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma கிட்ட சொல்லியிருந்தார். ரோஹிட்டும் வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சிருந்தார். அதே மாதிரி இப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ரோஹித் ஆடலை, bumrah தான் வந்து கேப்டனு. இப்போயுமே கூட வந்து bumrah பார்த்தீங்கன்னா RAHULஐ மூணாவது இடத்துல வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்கியூ பண்ணார். அப்பயுமே வந்து கம்பீர் வந்து இல்லை இல்லை RAHUL வந்து ஓப்பனிங்கில் தான் நல்லா பண்ணுவார், அவர் வந்து நம்ம வந்து ஓப்பனிங் ஆட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சி தான் ஓப்பனிங் வந்து ஆட வச்சார். அந்த ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா jaiswal கூட சேர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸு செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு ரெண்டுலேயுமே RAHUL வந்து அசத்திருக்காரு. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இருபத்தி ஆறு ரன்னுக்கு RAHUL out ஆயிருப்பார். பட் அது வந்து அவுட்டே கிடையாது, ஆனால் அவுட்டுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரன் வந்து RAHUL அடிச்சிருக்காரு, not out. இன்னொரு புறம் jaiswal வந்து தொண்ணூறு ரன் அடிச்சிருக்காரு, not out. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ இந்த ஒரு சூப்பரான இன்னிங்ஸை பார்த்துட்டு rohit sharma வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்பீர் உனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார், கண்டிப்பாக ஆஸ்திரேலியா டெஸ்ட்டில் வந்து நீ ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு உன் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாரு. அந்த நம்பிக்கையை நீ வந்து காப்பாற்றிருக்க. அவர் சொன்னபடியாக தான் ஓப்பனிங்கில் நீ வந்து செமையாக வந்து அசத்திருக்க. இப்போ வந்து எனக்கு என்ன டவுட்டாக இருக்குது அப்படின்னா, செகண்ட் டெஸ்ட்டில் வந்து நான் வந்து ஆடணுமா வேணாமா அப்படிங்கிறது எனக்கு வந்து குழப்பமாக இருக்குது. ஏன்னா என்னோட ரோல் வந்து ஓப்பனிங் தான். அந்த ஓப்பனிங்கில் நீயும் jaiswalும் வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஆடிட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு வந்து வேலை இல்லாமல் பண்ணிடுவீங்க போல். நான் இப்போ வந்து அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன், ஆடலாமா இல்லை பெஞ்சில் உட்காந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபன்னியாக வந்து RAHUL கிட்ட வந்து பேசியிருக்காரு. RAHULக்கு வந்து வாழ்த்துக்களும் வந்து தெரிவிச்சிருக்காரு ஃபார்முக்கு வந்ததுனால. நன்றி.